அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளில் மனிதர்களுக்கிடையே முதன் முதலில் தீர்ப்பளிக்கப்படுவது உலகில் சிந்தப்பட்ட இரத்தங்கள், அதாவது கொலைகள் குறித்துதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 6533. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலக வாழ்க்கையை ஆடம்பரமானதாக ஆக்கிக் கொள்வதற்காக அதற்குரிய வசதிகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒருவரை ஒருவர் அழித்து வாழக்கூடிய சூழல் பரவலாகிவிட்டது. எந்த அளவிற்கென்றால், தனது விருப்பத்திற்கு மற்றவர்கள் இணங்கவில்லை என்றால் அவர்களை கொலை செய்வதற்கும் தயாராக கூடிய மக்களை நாம் பார்க்கின்றோம். இது சாதாரணமான ஒரு விஷயம் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் மறுமையில் இது குறித்துதான் முதல் முதலில் விசாரணை செய்யப்படும் என்று சொன்னால், மனிதர்களுக்கு மத்தியிலே இரத்தத்தை ஓட்டுவது, அதாவது கொலை செய்வது அல்லாஹுவின் பார்வையில் எந்த அளவிற்கு கோபமூட்டக்கூடிய செயல் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் எப்படி முதன் முதலாக தொழுகையை பற்றி விசாரிக்கப்படுமோ, அதுபோன்று மனிதர்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் முதல் முதலில் கொலைகளை பற்றித்தான் விசாரிப்பான், அவற்றிற்குரிய தண்டனைகளை குறித்த தீர்ப்புகளைத்தான் வழங்குவான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்வதிலிருந்து நாம் இந்த தவறை விட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் இந்த மாபாதக செயலை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.